Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Goverment வந்து செல்ஃபோன் நெட்வொர்க்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதான் கொஞ்சம் டீட்டெயிலிங் நம்ம பார்ப்போம். ஓகே, கண்ணூருக்குள்ள போகலாம். Telecom regulatory authority of India அவங்க ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. என்ன ஆர்டர் பார்த்தீங்கன்னா, எல்லா செல்ஃபோன் நெட்வொர்க்கும், அதாவது ஒவ்வொரு பீப்புள்ஸ் இருப்பாங்க, அதாவது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, ஒரு ஊரில் 5G இருக்காது. பட் ஆனால் அந்த 5G connection உள்ள நெட் பிளானே போடுங்க. ஒரு சிலருக்கு வந்து நெட்டே யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ நார்மல் வந்து பேசிக் ஃபோன் வச்சுருக்கவங்க நெட்டு யூஸ் பண்ண முடியாது. ஆனாலும் அவங்க அந்த நெட் பேக் அன்லிமிட்டட் பேக் போடுற மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் மாற்றுங்க, ரீபில்டு பண்ணுங்க. என்ன மாதிரி டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க, ஒரு பேசிக் செல்ஃபோன் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நெட்ஒர்க்கு, அது அவங்களுக்கு ஒரு தனி பிளான். ஒரு கிராமத்தில் இருக்காங்களா மக்கள், அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளான். அந்த மாதிரி பிளானை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுங்க. காமனாக மொத்தமாக ஒரு அன்லிமிட்டட் பேக் போடாதீங்க. அந்த மாதிரி வந்து Goverment ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம நெட்ஒர்க்ஸ் எல்லா ஜியோ, ஏர்டெல், எல்லா வோடஃபோன் எல்லாமே ஒரு டக்குன்னு ஒரு பிளான் மாற்றிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள பேக்கில் வந்து நெட் பேக் இருக்கும். ஸோ நெட்டை மட்டும் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு புது புது ஏகப்பட்ட பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் அது அமௌண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஜியோ 1 இயர் போட்டிருக்காங்க 1948 ரூபா. பட் ஆனால் இவங்க இப்போ திரும்ப குறைச்சது தான் 1 இயருக்கு வந்து 1748 ரூபா தான். ஸோ 200 ரூபா தான் மொத்தமே குறைச்சிருக்காங்க 1 இயர் பேக்குக்கு. ஸோ என்ன அந்த 200 ரூபாய்க்கு நம்ம சேர்த்து போட்டுருவோமே, டேட்டா போட்டுருவோமே, அந்த மாதிரி மக்கள் மைண்ட் இருக்கும். ஸோ ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இன்னொன்று ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அன்லிமிட்டட் கால் மட்டும் இருக்குன்றதுக்காண்டி டேட்டா கட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் சேம் ப்ரைஸ் ரெண்டுத்துக்கும் வேரி ஆகலை. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அதாவது Goverment வந்து ஒரு ஆர்டர் போகிறாங்கன்னா ஸோ டேட்டா வேஸ்ட் ஆகுது, அதுக்காண்டி நம்ம ஒரு சின்ன ப்ரைஸ் மக்களுக்கு குறைக்கலான்றதுக்காண்டி ஆர்டர் போட்டது. பட் ஆனால் அந்த டேட்டா இல்லைனாலும் சரி அதே பிளான் அமௌண்ட்டு தான், டேட்டாவோடாலும் சரி அதே அமௌண்ட்டு தான் சொல்லிட்டு அவங்க ஒரு இது போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய ஒரு ஸ்கேமர் தான் இருக்குது, பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் ஒரு சில இதுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பெரிய அளவுக்கு குறையல. ஸோ மக்கள் கொஞ்சம் பார்த்து என்னென்ன இதுக்கு எப்படி யூஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் போட்டுக்கோங்க.
ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.